தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடி அரசுக்கு எதிரான கண்டன பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்ற ஆவடிக்கு வருகை தரும் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழும் ஆவடி சாமு நாசர், சிறுபான்மையினர் நலத்துறை மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர்.
வணக்கம். தற்பொழுது டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் தற்பொழுது ஆம் ஆத்மியின் முக்கிய தலைவர்கள் தோல்வியடைந்திருப்பது அந்த கட்சியை மட்டுமல்லாது டெல்லியில் இருக்கக்கூடிய வாக்காளர்களையும் அதிர்ச்சியடைய வைக்கக்கூடிய ஒரு செய்தியாக தான் வந்திருக்கிறது. ஆம் ஆத்மி கட்சியின் ஒருங்கிணைப்பாளரும் டெல்லியின் முன்னாள் முதல்வருமான அரவிந்த் கெஜ்ரிவால் தற்பொழுது தோல்வியை தழுவியிருக்கிறார். அதே போன்று முன்னாள் தலைவர் மணீஷ் சிசோடியா அவர்கள் தற்பொழுது தோல்வி முகத்தில் இருக்கிறார். அதிசி உள்ளிட்ட வேட்பாளர்கள் கல்காஜி தொகுதியில் தோல்வி முகத்தில் தற்பொழுது இருந்து வருவது குறிப்பிடத்தக்கது. ஆம் ஆத்மி கட்சியின் 10 ஆண்டு கால ஆட்சியில் பார்த்தோமேனால் பல்வேறு முக்கிய பிரச்சனைகள் எழுந்திருந்தன. அதன் எதிரொலியாகத்தான் தற்பொழுது தேர்தல் முடிவுகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கிறது. தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகளின்படியே தற்பொழுது தேர்தல் முடிவுகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கிறது. பாஜக தற்பொழுது 27 ஆண்டுகளுக்கு பின்பு ஆட்சி அமைக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆம் ஆத்மி கட்சி 10 ஆண்டுகளுக்கு பின்பு ஆட்சியை இழக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. ஆம் ஆத்மி கட்சி தோல்வியை தழுவிருப்பதால் உடனடியாக அதிசி அவர்கள் ஆளுநர் அவர்களை சந்தித்து தனது ராஜினாமா கடிதத்தை அளிக்க இருக்கிறார். உடனடியாக பாஜகவின் முக்கிய தலைவர்கள் ஒன்று கூடி புதிய முதல்வர் வேட்பாளரையும் தேர்ந்தெடுக்க இருப்பது குறிப்பிடத்தக்கது. யாரை முதல்வராக தேர்ந்தெடுப்பது என்பது குறித்த ஆலோசனை கூட்டம் இன்று மாலை அல்லது நாளை மறுதினம் நடைபெறும் என தற்பொழுது தகவலானது கிடைக்கப்பட்டிருக்கிறது. அரவிந்த் கெஜ்ரிவால், அதிசி உள்ளிட்டோர் மீது கடந்த ஆண்டு பார்த்தோமேனால் அரசு மத்திய அரசு பார்த்தோமேனால் பல்வேறு வழக்குகளில் அவர்கள் மீது அமலாக்கத்துறை உள்ளிட்ட வழக்குகளின் கீழ் அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருந்தனர். தற்பொழுது ஜாமீனில் பார்த்தோமேனால் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் வெளிவந்திருக்கக்கூடிய நிலையில் தற்பொழுது அந்த வழக்கினை மீண்டும் எடுத்து விசாரணை நடத்துமா அல்லது ஆட்சி அமைத்ததற்கு பின்பு அந்த வழக்கு கிடப்பில் போடப்படுமா என்பது வரக்கூடிய காலங்களில் தெரிய வரும் என.